G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். சோளிங்கரில் கோலாத்தம்மன் திருவிழா, பக்தர்கள் அந்தரத்தில் தொங்கி வேண்டுதல். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் கோலாத்தம்மன் திருவிழா நேற்று காலை ஆறுகால பூஜையுடன் துவங்கப்பட்டு பக்தர்கள் பொங்கலிட்டு கோலாத்தம்மனுக்கும் பொன்னியம்மனுக்கும் படையலிட்டு வணங்கி சென்றனர். மதியம் 4 மணி முதல் சோமசுந்தரம், இளஞ்சி, இசையனூர், சோளிங்கர், ஏரிக்கரை தெரு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற அந்தரத்தில் தொங்கிக் கொண்டும் கார், பைக், ஆட்டோ, லாரி என அலகு குத்தி இழுத்து கொண்டும் நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இரவு முழுவதும் பக்தர்கள் பூங்கரகம், விளக்கு மாவு எடுத்து சென்று கோலாத்தம்மனுக்கு படையலிட்டு வணங்கினார்கள். சோளிங்கர் நகரில் சோமசுந்தரம், இசையனூர், வில்லாஞ்சி, ஏரிக்கரை தெரு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பக்தர்கள் ஆங்காங்கே அம்மனை மலர்களாலும் நகைகளாலும் அலங்கரித்து அந்தந்த வீதிகளில் வழிபட்டனர். இந்த திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமரிசையாக நடைபெறும். இந்த திருவிழாக்கு பல லட்சம் பேர் வந்து செல்வார்கள். இந்த ஆண்டு அதைவிட அதிகமான பக்தர்கள் வந்ததால் நெரிசல் அதிகமாக இருந்தது. காவல்துறை திண்டாடியது.
அம்மா அம்மா பாளையத்தம்மா, பவானி தாயம்மா, அருளை தந்து காத்திடும் அம்மா, பவானி தாயம்மா, அருளை தந்து காத்திடும் அம்மா, பவானி தாயம்மா, பேரின்பம் சேர்த்திடும் அம்மா. பெரிய பாளையத்தம்மா, பேரின்பம் சேர்த்திடும் அம்மா, பெரிய பாளையத்தம்மா, அம்மா அம்மா பாளையத்தம்மா, பவானி தாயம்மா. வேப்பிலையில் ஆடை கட்டி வேண்டி வந்தோம் பாளையத்தம்மா, ஒப்பில்லாத தெய்வம் உன்னை போற்றி வந்தோம் ஆலயத்தம்மா. வேப்பிலையில் ஆடை கட்டி வேண்டி.